அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ. இது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குறது எல்லாமே வந்து Kanch cotton saree தான். இது வந்து செக்குடு saree, checked and புட்டா ரெண்டுமே இருக்கும். இது டபுள் ஷேட் உள்ள saree. ஏன்னா எல்லாத்துலேயுமே ரெண்டு கலர் நூல் இதில் கலந்து தான் வரும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் இந்த saree வருது. உங்களுக்கு கலம்காரி ப்ளவுஸ் வந்து வேணும்னா நீங்கள் 100 rupees extra pay பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் ஆர்டர் போடுறீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 3லேருந்து 4 நாளில் இந்த saree உங்கள் கையில் வரும். அப்படி வரும்போது நீங்கள் பார்சல் ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். பார்சல் ஓப்பன் வீடியோ எடுக்கும்போது நீங்கள் சாரியை செக் பண்ணிக்க எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுப்பாங்க. வீடியோ இல்லைன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி எந்த கலர் வேணும், என்ன பார்டர் டிசைன் வேணுங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. என்ன கலர் பிடிக்கல, எனக்கு டிசைன் பிடிக்கலன்னு சொன்னாலும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.